Economy அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன? Economics. நமக்கு நம்ம நிறையா சொல்லுவோம், Economics அப்படின்னு ஒன்று இருக்குது, எக்கானமின்னு ஒன்று இருக்குது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளியல், பொருளாதாரம், பொருளாதார முன்னேற்றம். இது என்ன அர்த்தம்? பொருளியல், பொருளாதாரம், இதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும்? பொருளியலுங்கிறது ஒரு வார்த்தை இல்லையா? Economics அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, எக்கானமிங்கிறது ஒரு வார்த்தை. ஜஸ்ட் யோசி யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம், என்ன என்ன டிஃப்ரென்ஸு இருக்க வாய்ப்பு உண்டு? பொருளியல் அப்படின்னா, Economics அப்படின்னா நம்ம வந்து ஸ்டடி, அது ஒரு தியரிட்டிக்கல் பார்ட். ஓகே, Economics அப்படிங்கிறது it is about studying or theory. Okay, ஒரு பொருளாதார முறை எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வந்து ஒரு படிப்பு நோக்கத்தோட பார்க்குறது, ஒரு கல்வி நோக்கத்தோட பார்க்குறது அப்படிங்கிறது Economics. இதே எக்கானமி அப்படிங்கிறது பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பொருளாதாரம் எப்படி செயல்படுது, ப்ராக்டிக்கலாக எப்படி வந்து செயல்படுது அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணுறது. ஓகே, அது இப்போ ரெண்டுமே ஸ்டடி அப்படின்னா எக்கனாமிக்ஸுக்கு கீழே தான் எக்கானமி வருது. ஓகே, Economics அப்படிங்கிறது மொத்தமாக எல்லாத்த பற்றியும் வந்து ஒரு தியரட்டிக்கலாக பார்க்குறது. இப்போ எக்கானமி அப்போ நம்ம வந்து ஜென்ரலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப குறைவான இயற்கை ஆதாரங்கள் தான் இருக்குது, அல்லது குறிப்பிட்ட அளவு இயற்கை, குறைவானதுன்னு சொல்கிறத விட குறிப்பிட்ட அளவு இயற்கை ஆதாரங்கள், only limited natural resources. Okay, natural resources அப்படிங்கிறது லிமிட்டெட். தண்ணி இருக்குது, தண்ணி வந்து எவ்வளோ எடுத்து யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிட்டே இருக்கலாமா? முடியாது. டேங்க்ல தண்ணி இருக்கிறத யூஸ் பண்ண முடியும், அது முடிஞ்சு போச்சு அப்படின்னா தண்ணி இல்லை, நீங்கள் திரும்பி வந்து மோட்டர் போடணும். ஆனால் கீழே டேங்க்ல தண்ணி இருக்கணும், கீழே இருந்தால் தான் மேலே வரும். அப்படிங்கிற பொழுது நேச்சுரல் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது என்றைக்குமே லிமிட்டெட், ஒரு அளவுள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அதைய எப்படி மக்களுக்கு பகிர்ந்தளிக்கிறது? ஓகே, லிமிட்டெட் நேச்சுரல் ரிசோர்சஸ் அதைய எப்படி வந்து வெளியெடுக்கிறது, ப்ரொடக்ஷன், டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி பகிர்ந்தளிப்பது, பகிர்ந்தளிக்கிறத எப்படி கன்சியூம் பண்றாங்க, கன்சம்ஷன் எப்படி நுகர்றாங்க, உற்பத்தி செய்யறது, பகிர்ந்தளித்தல், எழுதிக்கிங்க அப்படியே கையோட, உற்பத்தி செய்வது, பகிர்ந்தளிப்பது, நுகர்வது, இது எல்லாத்தையும் பற்றியும் படிக்கிறதான் Economics. ஒரு குறிப்பிட்ட அளவே உள்ள ஒரு இயற்கை வளத்தை Limited resource, limited natural resources, how it is, the question of how it is getting produced. ஒரு கேள்வியானது எப்படி வருதுன்னா, எப்படி அதை தயாரிப்பது அல்லது உற்பத்தி செய்வது, அதை எப்படி பகிர்ந்தளிப்பது, அதை எவ்வாறு நுகர்வது, இதை பற்றி படிக்கிறது தான் Economics. இதில் இந்த எக்கானமி அப்படிங்கிறது, Economics அப்படிங்கிறது மைக்ரோ Economics, நுண்ணிய பொருளாதாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, மேக்ரோ Economics அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தை அப்படியே நல்லா கவனிங்க, என்னென்னலாம் இருக்குது இந்த கிராமத்தில், என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு நல்லா கவனிங்க. இதுக்கப்புறம் அது இதிலிருந்து அப்படியே போவோம். ம் என்னென்னலாம் பார்த்தீங்க இந்த கிராமத்தில்?
பண்ணி அவங்க உழுது ரெடி பண்ணி
ம் ம் உழுது, உழுதுன்னு நான் சொன்னீங்க, விவசாயம், கரெக்ட். ஒரு பொருளாதார நடவடிக்கை இல்லையா? அதாவது எல்லாமே ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது எக்கனாமியில் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, அதாவது பொருளாதார நடவடிக்கை அப்படின்னு எப்போ நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு ஒரு பண மதிப்பு இருக்கும் பட்சத்தில் அதுக்கு நீங்கள் ஒரு பணத்தை ஒரு ரிட்டர்னாக நீங்கள் பெறீங்க அப்படின்னா அது வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். ஓகே, நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, அதுக்கு சம்பளமோ அல்லது தினக்கூலியோ கிடைக்குது அப்படின்னா that is starting with economic activity, பொருளாதார நடவடிக்கை. கன்டினியூ பண்ணுங்க. உழுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, அப்போ விவசாயம் அப்படிங்கிறது ஒரு பொருளாதார நடவடிக்கை. ஓகே, தென் வேற என்ன பார்க்குறீங்க?
நம்ம ரெடி பண்ணி கொண்டு போறாங்க, சந்தைக்கு கொண்டு போறாங்க.
சந்தைக்கு கொண்டு போகிறாங்க. எஸ், உழுறது அப்படிங்கிறது ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னா சந்தைக்கு கொண்டு போகிறதே ஒரு பொருளாதார நடவடிக்கையை பார்க்கலாமா? டிரான்ஸ்போர்ட்டேஷன், உற்பத்தி செய்கிறாங்க, பகிர்ந்தளித்தல்ல ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை என்னன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன். பகிர்ந்தளிக்கிற நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணும் இல்லையா சந்தைக்கு, சந்தை தான் பகிர்ந்தளிக்குது, ஸோ அது கொண்டு போய் சேர்த்துறீங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஓகே ஓகே, அது ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. Then good. வேற வேற என்ன பார்க்குறீங்க? நீங்கள் பார்க்குறது எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், அது எல்லாமே கரெக்டு தான்.
பக்கத்தில் தூரத்தில் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பாரு, பார்த்து சொல்லுங்க, என்ன தெரியுது?
மலை மலை
ஆ சரி, மலைகள். ஆ அப்புறம் வேற கவனிங்க, நல்லா நல்லா கவனி, கரெக்டாக கவனி.
கடை மாதிரி கடை மாதிரி.
ஆ கடை, ஓகே, அது அது அடுத்த அடுத்த அந்த கடை கடத்தெருவுக்கு அப்புறம் போவோம். இன்னும் நீங்கள் கிராமத்தில் தான், கிராமத்தில் அந்த இந்த இந்த பகுதியில் இருக்க விவசாய பகுதியில் இருக்கிறீங்க, கடத்தெருவு அடுத்தது வருது, அது கேட்குறேன். வேற என்ன பார்க்குறீங்க இந்த கிராமத்தில்? குறிப்பிட்ட இந்த கிராமத்தில் விவசாய நிலங்களை கவனிங்க, அதில் ஏதாவது உங்களுக்கு வேறுபாடு தெரியுதா விவசாய நிலங்கள்ல?
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கிராப்ஸ் வளர்க்குறாங்க.
ஆ கிராப்ஸ் வளர்க்குறாங்க, சரி. நீங்கள் என்ன சொல்றீங்க?
வே- அதாவது ஒரே மாதிரி பண்ணாம வேற வேற டிஃப்ரெண்டா வந்து பண்ணிருக்காங்க. ஒரு விவசாயம்
சரி, ஒவ்வொரு விவசாய விவசாயம் சரி. அந்த விவசாய நிலத்தோட அளவுகளை பாருங்க, சைஸு. ம் இந்த சின்ன வீட்டுக்காரங்க அவங்களுக்கு ஒரு சின்ன இடம் இருக்குது, அந்த சின்ன இடத்துல ஒரு விவசாயம் பண்றாங்க. அந்த அவங்களோட விவசாயம் நிலத்து பக்கத்துலேயே அவங்க வீடும் அமைஞ்சிருக்கு, அல்லது அந்த வீட்டு பக்கத்துல அந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா விவசாய நிலமே சின்னது, அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அவங்களோட விவசாய நிலம். இதே தூரத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய விவசாய நிலங்கள் இருக்கு, ஆனா அங்க வீடு இருக்கா அப்படின்னா இல்ல. அவங்களோட வீடு அது பெரிய பண்ணையார் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நிலச்சுவாந்தார் பண்ணையார்கள், அவங்களோட நிலங்கள் பெரிய பெரிய நிலங்கள். அவங்க அவங்க வீடெல்லாம் வந்து தூரத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வீடு, இது கூட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் பெரிய வீடா இருக்கு. ஓகே, இது என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த சின்ன வீட்டை வச்சிருக்கிறவங்க, இந்த சின்ன வீட்டில் வசிக்கக்கூடிய இந்த குறைந்த அளவு விவசாய நிலங்கள் வச்சிருக்கிறவங்க எதுக்கு ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னா, எதுக்கு உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னா, அவங்கள அவங்களோட குடும்ப தேவைக்காக மட்டுமே இங்க வந்து உற்பத்தி செய்யறாங்க. ஓகே, இது வந்து self subsistence I mean subsistence farming அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய தேவைகளுக்காக மட்டுமே வந்து விவசாயம் செய்யறது, தொழில் செய்யறது அப்படிங்கிறது. ஓகே, இதே பெரிய நிலங்கள்ல விவசாயம் செய்யறவங்க தனக்காக செய்யறாங்க, அவங்க வந்து தன்னோட வீட்டுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிறாங்க. அதை தவிர சர்ப்ளஸ் வரும், எக்ஸஸ் எக்ஸ்ட்ராவா இருக்கிறத மார்க்கெட்டுக்கு அனுப்புறாங்க. அவங்க தான் இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போறது, மார்க்கெட்டுக்கு அனுப்புறது. ஓகே, ஸோ அப்போ அந்த கிராமத்துல விவசாய நிலங்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகை பிரிஞ்சிருக்கு. ஒரு சிறு விவசாயி, இன்னொன்று பெரிய விவசாயி. ஓகே, இப்போ இந்த இந்த டிராக்டரோட சைஸும் அந்த சின்ன விவசாயினோட நிலத்தோட சைஸும் பாருங்க. இந்த டிராக்டரை கொண்டு போய் அந்த விவசாய நிலத்துக்குள்ள நிறுத்தினா நிலம் நிலமே அந்த அளவு தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அந்த சிறு விவசாயி வந்து இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், புதிய தொழில்நுட்பங்களை வச்சு அவன் விவசாயம் பண்ற அளவுக்கு அவனுக்கு முதல் நிலம் இல்லை, அதுக்கான காசு இல்லை.
ஓகே, அப்படிங்கும்போது அவன் வந்து என்ன பண்ணுவான், அவனோட சொந்த உழைப்பை மட்டுமே, அதாவது அவனோட அவனுடைய உடல் உழைப்பு, அவனோ அவனை சார்ந்த குடும்பத்தினுடைய உடல் உழைப்பு, அதை சார்ந்து மட்டுமே அவனோட விவசாயம் வந்து சார்ந்திருக்கும். இதே பெரிய விவசாயம் அப்படிங்கிறது இந்த டிராக்டரை கொண்டு போய் அந்த நிலத்துல உள்ளான், நிலத்துல விட்டு அவன் வந்து நிலத்தை வந்து வேற மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ வந்து களை எடுக்கிறதோ அல்லது வந்து உழுறதோ எல்லாமே டிராக்டர், மெக்கனைஸ்டு ஃபார்மிங் சொல்லுவாங்க இதையே. ஓகே, அதாவது உபகரணங்களை உபயோகப்படுத்தி வந்து விவசாயம் பண்ணுறது. ஓகே, ஸோ அப்போ மெக்கனைஸ்டு ஃபார்மிங் அப்படிங்கிறது பெரிய விவசாயிகளுக்கு மட்டுமே சாத்தியமானதாக இருக்குது. சிறு விவசாயிகள் அவங்களும் அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும் விவசாயம் பண்ணுறதுக்கான அளவுள்ளவே இருக்குது. ஓகே, ஸோ இது மெயினாக நீங்கள் பார்க்குறது. அப்போ இந்த கிராமம் வந்து எந்த எந்த தொழிலை சார்ந்திருக்குது? மெயினாக விவசாயம் சார்ந்திருக்கு. ஓகே, இது ஒரு கிராமம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள், ஐ மீன் எண்பது சதவீத கிராமங்கள் அல்லது எழுபது சதவீத கிராமங்கள், அதில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் விவசாயம் நம்பியே இருக்காங்க. ஒன்று நேரடியாக விவசாயத்தை நம்பி இருக்காங்க, அல்லது மறைமுகமாக விவசாயத்தை நம்பி இருக்காங்க. இந்த டிராக்டர் ஓட்டுறவங்கலாம் வந்து விவசாய நிலங்கள் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அந்த விவசாய நிலங்கள் இருக்கிறதுக்கு இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, அதுக்காக இந்த டிராக்டர் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த டிராக்டர் வாடகைக்கு விடுவாங்க. ஓகே, அப்போ நேரடியாக விவசாயத்தில் ஈடுபடுறவங்க இந்த மக்கள், இவங்க மறைமுகமாக விவசாயத்தில் ஈடுபடுறாங்க. ஓகே, அதே மாதிரி இந்த மாடு மாடு கன்று வச்சிருக்கிறவங்க இவங்களும் வந்து மறைமுகமாக விவசாயத்தில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லலாம். இவன் தான் அவங்களுக்கு வந்து நிலம் இல்லை அப்படின்னாலும். ஓகே, இது வந்து அட்லீஸ்ட் இவங்களுக்கெல்லாம் நிலம் இருக்குது. ஒரு சிலருக்கு நிலங்களே கிடையாது, ஆனால் அவங்க வந்து விவசாய கூலிகளாக இருப்பாங்க, தினக்கூலிகள். ஓகே, அந்த விவசாய பூமியில் போய் தினக்கூலியில் வேலையில் செய்கிறவங்க. ஸோ இங்கே வந்து நம்ம எக்கானமியில் மூணு செக்டார் பார்ப்போம். Primary sector, secondary sector, tertiary sector அப்படின்னு. What is this primary sector, secondary sector, tertiary sector? மூன்று துறைகள். முதன்மையான துறை அப்படிங்கிறது விவசாயம், அல்லது இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை அல்லது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அப்படியே வந்து ஒரு பொருளாதார நடவடிக்கைக்கு யூஸ் பண்ணுறது, உபயோகப்படுத்துறது. அது வந்து பிரைமரி செக்டரில் இருக்கும். அப்படின்னா என்ன, இயற்கையாக என்ன கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் எந்த ஃபர்தராக எந்த ஒரு ப்ராசஸும் பண்ணாமல் அப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அது எங்கெங்கெல்லாம் இருக்கும்? விவசாயத்தில் இருக்கும். வேற வேற எங்கே வந்து நீங்கள் இயற்கையில் கிடைக்கிற பொருளை நீங்கள் ஃபர்தராக ஒரு இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு போய் ஒரு ஒரு தொழிற்சாலைக்குள்ளே கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தாமல் இயற்கையாக கிடையாது அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் என்னென்னலாம் அப்படி இருக்கக்கூடியது. விவசாயம் பார்த்தீங்க, வேற என்ன அப்படி இருக்கலாம்? ஆ, மீன் பிடித்தல் சொல்லலாமா? தென் மைனிங், அதாவது இந்த நிலக்கரி சுரங்கங்கள். ஓகே, நிலக்கரி எடுக்கிறாங்க, அதை வந்து அப்படியே பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போது விவசாயம், மீன் பிடித்தல், இந்த மாதிரி சுரங்கங்கள், காடுகள் மூலியமாக வரக்கூடியது ஃபாரஸ்ட்ரி, காடுகள் மூலியமாக வரக்கூடிய ஐ மீன் காடுகள் மூலியமாக நம்ம பெறக்கூடிய பயன்கள், மரங்கள், பழங்கள், ஓகே, இந்த தேன் எடுக்கிறது, இதெல்லாமே இந்த பிரைமரி செக்டரில் வரும். ஓகே, முதன்மை எழுதிங்க அப்படியே என்னென்னலாம், ஃபார்மிங் அதாவது அக்ரிகல்ச்சர், ஃபிஷரிஸ், மைனிங் சுரங்கம், ஃபாரஸ்ட்ரி காடுகள். இதுக்கு அடுத்தது செகண்டரி செக்டார்.